சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாருமே அம்மன் படங்கள் விரும்பி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளியான கோட்டை மாரியம்மன் படத்தில் நடித்தவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்க போகிறோம் வாங்க. கோட்டை மாரியம்மனாக நடிகை ரோஜா அவர்கள். கரணின் மனைவியாக ராஜேஸ்வரி கேரக்டரில் நடிகை தேவயானி அவர்கள். கரணின் அக்காவாக நடிகை யுவராணி அவர்கள். காமெடி கேரக்டரில் மறைந்த நடிகர் விவேக் அவர்கள். தேவயானியின் மகளாக நடிகை அக்ஷயா ஜெயராம் அவர்கள். தேவயானியின் கணவராக ஈஸ்வரன் கேரக்டரில் நடிகர் கரண் அவர்கள். கரண் வீட்டில் வேலை செய்பவராக மறைந்த நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள். கார் டிரைவராக நடிகர் செந்தில் அவர்கள். துர்கா கேரக்டரில் நடிகை ரோஜா அவர்கள். துர்காவின் அப்பாவாக நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள். மந்திரமூர்த்தியாக மறைந்த நடிகர் ராமி ரெட்டி அவர்கள். இவரை பார்த்து யாரெல்லாம் பயந்துருக்கீங்களோ ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.